100 கிலோமீட்டர் வேகத்துல இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் கரை கடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதனுடைய கரை கடந்த வேகம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறாவளி காற்றும், ஒரு சில இடத்துல அந்த அதிகபட்ச காற்றுடைய வேகம் 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக சென்றதை நம்ம பார்த்தோம். எப்படி இருந்தாலும் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அதிலும் குறிப்பா தெற்கு ஆந்திர பகுதிகளில் சூறாவளி காற்று மற்றும் அதி கனமழையானது பதிவாகி இருக்கிறது. நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா அதையும் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் அடுத்த மழை எப்போது அப்படிங்கிறதை நம்ம கேட்க போகிறோம். புயல் வாய்ப்புகள் மீண்டும் வங்கக்கடல்ல உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக உருவாகும். எந்த தேதியில் உருவாகும், எப்பொழுது தமிழகத்திற்கு வரும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நவம்பர் மாதம் தான் தமிழகத்திற்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக பார்க்கப்படுது. அக்டோபர் ஆகட்டும் டிசம்பர் ஆகட்டும், நவம்பரில் தான் அந்த வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த நாட்கள்ல அது நடக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த மழை, ஏன்னா இதுவே நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, மோந்தா புயலே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்போ வருதுங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதையும் நம்ம வந்து பார்த்தாகணும். சரி நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு தகவல்கள் உடனுக்குடன் வெளியாகும். இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த மழை எப்போங்கிற தகவல் வெளியாகாம போயிடும். அதனால சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் பொறுத்தவரை ஆந்திராவில் கரையை கடந்து அதி கனமழையானது பதிவாகியிருக்கிறது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம், அதாவது நாளைய தினங்கள் வரைக்கும் நமக்கு இன்னும் தீவிரமாகவே இருக்கும். மழை வாய்ப்புல எந்த விதமான மாற்றங்களும் இருக்க போறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகக்கூடும். ஆகவே வங்கக்கடலில் உருவான இந்த மோந்தா புயல் ஆந்திராவில் கரை கடந்து அதி கனமழை நெல்லூர், மச்சிலிப்பட்டினம், ஓங்கோல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விசாகப்பட்டினம், விஜயவாடா உள்ளிட்ட ஆந்திராவின் உடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் வலுவான மழை பொழிவு நிச்சயமாக ஆந்திர கடலோர பகுதிகளில் உறுதியாக இருக்கக்கூடும். அப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழைங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தெற்கு ஆந்திராவிற்கும் நமக்கு வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால ஆந்திர மாநிலத்திற்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு, அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு. இருந்தாலும் இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதத்துல அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி கண்டிப்பா தமிழகத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்பும் அதிகரிக்கும். ஆகவே இன்றும் நாளையும் ஆந்திராவில் கடுமையான கனமழை பொறுத்தவரை ஏற்கனவே 30 முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஏன்னா ஆந்திராவில் விடிய விடிய கனமழை 3 நாட்கள், அதாவது தொடர்ச்சியாக 3 நாட்கள் அந்த பகுதிகளில் மழை விடாமல் கண்டிப்பாக பதிவாகும். சரி, வட தமிழ்நாடு பொறுத்தவரை இன்று முதல் இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய வானிலை அறிக்கை கேட்போம். தமிழகத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, இன்னும் நமக்கு மழை தொடருமா அப்படிங்கிற பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. வட தமிழ்நாடு பொறுத்தவரை, குறிப்பாக வட தமிழ்நாடு பொறுத்தவரை இன்று இயல்பு நிலையானது திரும்ப வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இன்று முதல் நமக்கு படிப்படியாக எல்லா மாவட்டங்கள், சென்னை முதற்கொண்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாமே இன்று முதல் படிப்படியாக நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு திரும்பிடும். அதனால கவலைப்படாதீங்க. மழை வாய்ப்பு இதுக்கப்புறம் பெரும்பாலான மாவட்டத்துல இருக்காது. அப்படியே மழை வந்தாலும் மிதமான மழையாக தான் இருக்குமே தவிர மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய மழை உறுதியாக இருக்க போறது கிடையாது. அப்ப எப்பங்க மறுபடியும் அடுத்த மழை வரப்போகுது? கண்டிப்பா சொல்றோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையும், சென்னை குறிப்பா வட சென்னை பகுதிகளில் கனமழையுமாக பதிவாகி இருக்கிறது. இது தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நல்ல ஒரு மழை பொழிவை உறுதியாக நமக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வங்கக்கடல்ல உருவான இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் இதோட நமக்கு முடிவடைய போறது கிடையாது. வருகிற நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு நீடிக்க தான் போகுது. நம்ம ஏதோ வந்து வடகிழக்கு பருவமழையை இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கு. தொடங்கி 2 வாரம் தான் ஆகுது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்கிச்சு. தொடங்கி 2 வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள மழை முடிஞ்சிருச்சா, மழை போயிடுச்சா, புயல் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னும் நமக்கு மழை முடியல. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல வலுவான நிகழ்வுகள் கண்டிப்பா தமிழ்நாட்டுல உறுதியா கிடைக்கும். திருவள்ளூர் மற்றும் சென்னையில் அதிகப்படியான மழை பெய்ததை பார்த்தோம். 12 சென்டிமீட்டர் திருவள்ளூர் மாவட்டத்திலும், வட சென்னையில 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு பதிவாகும். வட சென்னையில ரொம்ப கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்தில் மீண்டும் தமிழகத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு அருகே அல்லது டெல்டா மாவட்டங்கள், குறிப்பா நம்ம வந்து பேசணும்னா டெல்டா மாவட்டத்திற்கு ஒரு நிகழ்வு கண்டிப்பா வரணும். ஏன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைக்கு ஒரு நிகழ்வு ஏதேனும் கரை கடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கண்டிப்பா அது நம்ம சொல்றோம். இப்போதைக்கு தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய நாட்கள் தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா நவம்பர் 7ஆம் தேதிக்கு அப்புறமா தான் ஒரு தாழ்வு பகுதியானது உறுதியாக உருவாகும். நவம்பர் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதிக்குள்ள ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகும். அது எந்த அளவிற்கு வலுவடையும், எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவல் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நவம்பர் 2வது வாரத்தில் உருவாகிற தாழ்வு பகுதி கண்டிப்பா வலுவடையும். ஏன்னா இந்த ஒரு வாரமும் நமக்கு மழை இருக்காது. நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல பெரிதளவுல நமக்கு மழை இருக்க போறதில்லை. அதுக்கப்புறம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி வந்தாதான் நமக்கு மழையே நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில அடுத்த சுற்று மழையை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது எந்த தேதிகளை சாதகமா இருக்குன்னா நவம்பர் 2வது வாரத்துல தான் சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிலவ போகிறது. இனி வரும் நாட்கள் தான் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக கடுமையாக இருக்கும். அதனால ஒரு வாரம் மழை இல்லாததுனால நவம்பர் 2வது 3வதுல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்? எல்லா மாவட்டத்துக்கும் மழை கிடைக்குமா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் சென்னைக்கு மட்டும் மழை வந்துட்டு மற்ற எல்லா மாவட்டங்களையும் ஏமாற்றிட்டு போயிருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்ததன் காரணமாக தான் சென்னை திருவள்ளூர்ல நமக்கு மழையே கிடைச்சது. இல்லை அப்படின்னா அது கூட நமக்கு கிடைச்சிருக்காது. எப்போ நமக்கு ஒரு தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் தமிழகத்துல கரை கடந்து, அதாவது முழுமையா கரையை கடக்கணும். வெறும் இந்த மாதிரி ஆந்திர மாநிலத்துக்கு போச்சுன்னா எல்லா மாவட்டத்திற்கும் கண்டிப்பா மழை இருக்க போறது இல்லை. அதனால வட தமிழ்நாட்டுல கரையை கடந்தால் அது வந்து இப்போ கடந்த வருஷம் நம்ம பார்த்தோம். கடந்த வருஷத்துல குறிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி, சேலம் மாவட்டம், அது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் போன வருஷம் ஒரு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகி அது தமிழகத்துல கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணித்ததன் காரணமாக உள் மாவட்டத்திலும் அதிக மழை பொழிவு நமக்கு வந்து போன வருஷத்துல அதிகமா கிடைச்சது. இந்த வருஷமும் அதே போல நமக்கு மழை இருக்குமா? கிருஷ்ணகிரியில் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு இந்த வருஷத்திலும் பதிவாகுமா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவதாக, அதாவது அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி ஒரு தீவிர நிகழ்வாகி அது நம்ம தமிழகத்தில் முழுமையாக கரை கடக்கும் பட்சத்தில் எல்லா மாவட்டங்களிலும் உறுதியாக கனமழை கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நிகழ்வுகள் எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான நமக்கு வந்து எந்தவித ஒரு சேதங்கள் அல்லது பாதிப்புகள் சென்னையில எந்த விதமான ஒரு வெள்ளப்பெருக்கும் ஏற்படாமல் நம்ம வந்து பாதுகாப்பா நம்ம வந்து தப்பிச்சிருக்கிறோம். ஒரு புயலை நம்ம தாண்டி இருக்கிறோம். ஏன்னா இந்த புயல் சென்னைக்கு வந்திருந்தா இந்நேரம் கண்டிப்பா எல்லா இடத்துலயும் தண்ணீர் தேங்கி இருக்கும். எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறி இருக்கும். இந்த புயல் சென்னைக்கு வராதது மிகப்பெரிய ஒரு நல்லதாக நம்ம பார்க்கப்படுகிறது. மழை நமக்கு இப்போ முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல அறிவிக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.